வணக்கம் மக்களே, இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பிக் ஃபார்மில் வந்து லார்ஜ் வெயிட் தாய்ப்பன்றிகள் எல்லாமே வந்து குட்டி போட்டிருக்கு. அந்த வீடியோவை நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். இப்போ அந்த குட்டிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறுபது நாள் ஆகிட்டு இந்த குட்டிகள் வந்து இப்போ வந்து நம்ம சேலுக்காக வச்சுருக்கோம். அந்த பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒருவேளை நீங்கள் வந்து பன்றி பண்ண வைக்கணும் வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வந்து இது ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய பன்றி பண்ணை பார்த்திங்கன்னா வந்து உதயமில் வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ண சர்டிஃபிகேட் தான் இது. நம்மகிட்ட பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு விதமான ப்ரீட் இருக்குது, லார்ஜ் வெயிட் ஆக்ஷியர், கேபிஎம் கோல்டன்ட்டு. இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து பியூர் மட்டும்தான் இருக்குது. எந்த ஒரு மிங்கலோ மிங்கலான பிக்கோ இல்லை கலப்படமான பன்றிகளோ வந்து கிடையாது. நம்மகிட்ட வந்து இருக்கிறது எல்லாமே வந்து ஒன்லி ஒன் பியூர் மட்டும்தான் இருக்குது. இப்போ நம்மகிட்ட பார்த்திங்கன்னா லார்ஜ் வெயிட் ஆக்ஷரில் வந்து குட்டிகள் வந்து இருக்குது. எல்லா குட்டிகளுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்மகிட்ட அறுபது நாளுக்கு மேலே தான் நம்ம வந்து சேலுக்கே கொடுக்குறோம். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா அறுபது நாளுக்கு மேலே தான் வந்து குட்டிகள் வந்து நல்லா சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு நல்லா வந்து ஆக்டிவாக இருக்கும். அதனால் வந்து நாங்கள் வந்து அறுபது நாளைக்கு மேலே தான் எல்லா குட்டிகளும் வந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்தாலே தெரியும் குட்டிகள் வந்து எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது. தயவு செஞ்சு யாரும் வந்து கலரை பார்த்து குட்டிகளை வாங்காதீங்க, கேரக்டரை பார்த்து வாங்குங்க. ஏன்னா வந்து எந்த ஒரு கேரக்டரை வச்சு தான் நம்ம வந்து இது வந்து பியூராக இல்லையான்றதை வந்து கண்டுபிடிக்க முடியுமே தவிர கலரை வச்சு தயவு செஞ்சு எந்த ஒரு குட்டிகளும் வந்து நீங்கள் வந்து முடிவு பண்ணக்கூடாது. உங்களுக்கான ஆலோசனைகளும் வந்து வழங்கப்படும். குட்டிகள் வந்து தரமாகவும் வந்து நம்ம கொடுத்துட்டு வரோம். நம்ம வந்து அயன் இன்ஜெக்ஷன்லேருந்து கோமாரி நோய் தடுப்பூசி வரைக்கும் எல்லாமே வந்து நம்மளோட குட்டிகளுக்கு வந்து போட்டாச்சு. நீங்கள் அதனால் பயப்பட தேவையில்ல. குட்டிகள் வந்து எப்போவும் வந்து ஆக்டிவாக இருக்கும். நீங்கள் வந்து நாங்கள் அதுக்கான ஆலோசனையும் எப்பப்போ என்னென்ன இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்றதையும் நாங்கள் தெளிவாக வந்து சொல்லிவிடுவோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து குட்டிகளை வந்து வளர்த்துக்கலாம். ப்ரீடிங் பண்ணுறவங்க எல்லாருக்குமே முக்கியமாக ஒன்று சொல்லிக்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து குட்டிகள் வந்து வளர்க்கணும், அதாவது ப்ரீடிங் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வந்து கிராசிங் இருக்கிற குட்டிகளை வந்து வாங்காதீங்க. ஒரிஜினல் ப்ரீடாக இருக்கிற குட்டிகளை வந்து வாங்குங்க. அது வாங்குறதுனால உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. அப்போ தான் உங்களால் வந்து சேல் பண்ணும் போதும் வந்து நீங்கள் வந்து ஒரிஜினல் பீசஸ்ன்னு சொல்லி சேல் பண்ணலாம். இப்போ எங்களை எடுத்துக்கோங்க, நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கிராசிங்கும் நம்மகிட்ட கிடையாது, ஒரிஜினல் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. நம்ம இந்த ஒரிஜினல் பீசஸ் வந்து வச்சுக்கிறதுனால நமக்கு வந்து எந்த ஒரு யாரையும் வந்து நம்மளை வந்து கேள்வி கேட்க முடியாது. அது தகுந்த மாதிரி நம்மளும் வந்து கரெக்டான முறையில் வந்து ஃபார்மை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு வரலாம். இதுவே நீங்கள் வந்து கிராசிங்கான பிக்ஸ் வந்து வச்சுருக்கீங்க, அதாவது கிரா கிராஸ் ஆன பன்றிகள் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கிராசிங்கான பிக் வளர்க்குறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து ஃபேட்னிங்க்கு வந்து ரொம்பவும் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் அதுக்கு சாப்பாடு கொடுத்து நீங்கள் வந்து வளர்க்கலாம். இப்போ வந்து நம்ம பியூராக வந்து வளர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லார்ஜ் வெயிட் ஆக்ஷரும் வந்து ஃபேட்னிங்காக வளர்க்கலாம். ஆனால் நீங்கள் வந்து பியூராக எடுக்கிறதுனால உங்களுக்கு வந்து குட்டிகள் வந்து தரமாகவும் இருக்கும். மற்றவங்களுக்கு சேல் பண்ணும் போது நம்மளுக்கு வசதியாக இருக்கும். மற்றவங்களும் நம்மளால் வந்து சரியான முறையில் வந்து பண்ணையை வந்து அவங்களால வந்து கையாள முடியும். உங்களுக்கு வந்து ஒரு வேளை நீங்கள் வந்து கிராஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க, எங்களுக்கு வந்து புது ப்ரீடு வந்து நாங்கள் நூறில் எண்பது சதவீதம் பேர், அதாவது வந்து பன்றி பண்ணை வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க, அதை பற்றி தெரிஞ்சிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஒரிஜினல் பீசஸ் தான், அதாவது ஒரிஜினல் ப்ரீடை தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ தான் நம்மளால் வந்து கரெக்டான முறையில் நம்ம ஒரிஜினல் ப்ரீடு வச்சுருக்கோம் அப்படின்னா மற்றபடி நம்ம கிராஸ் பண்ணுறதுக்கும் நம்மளால் வந்து கரெக்டாக நம்ம கிராஸ் பண்ணி நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். நம்ம கரெக்டாக வந்து கிராஸ் பண்ணுறோம், இந்த ப்ரீடில் இந்த ப்ரீடை வந்து கிராஸ் பண்ணுறோன்றதை நம்ம ஒரு கால்குலேஷனோடு நம்மளால் வந்து ஒரு பண்ணையை வந்து ரன் பண்ண முடியும். இதுவே நம்ம already three cross, four cross, two cross இந்த மாதிரி ஆல்ரெடி கிராஸ் ஆன குட்டிகளை வந்து வாங்கிட்டு வந்து வளர்க்கும் பொழுது நம்ம நம்மளோட பன்றி பண்ணையை வந்து சரியான முறையில் வந்து நம்ம வந்து நடத்திட்டு வரோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து நம்மளுக்கு இருக்கும். எந்த ஒரு தொழில் பண்ணும் போதுமே வந்து அந்த தொழிலை வந்து சுத்தமாக பண்ணணும்னு நினைப்போம். அது போல் தான் இப்போ அந்த ஒரு பன்றி தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து ஸ்டார்டிங்லேருந்து நாம் வந்து சரியான முறையில் வந்து நம்ம குட்டிகளை வந்து வாங்கி நம்ம வந்து வளர்த்தா தான் நம்மளுக்கு அதில் இருக்கிற நுணுக்கங்களை வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் எடுத்த உடனே கிராசிங்கில் வந்து குட்டிகள் வந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கிராசிங்கும் என்னன்னு தெரியாமல் போயிடும், குட்டிகளை வந்து எப்படி வளர்க்கணும்னு தெரியாமல் போயிடும். ஸோ அதனால தான் வந்து எல்லாருக்கும் சொல்லிக்கிறது என்ன, வாங்குறது வந்து ஒரிஜினல் ப்ரீடாக வந்து வாங்குங்க. இது போல் நீங்களும் வந்து ஒரிஜினல் ப்ரீட் வச்சு வந்து வளர்க்கணும், பண்ணை வந்து நடத்தணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுறீங்க அப்படின்னா நம்மகிட்ட வந்து லார்ஜ் வெயிட் ஆக்ஷரில் வந்து மேலும் ஃபீமேலும் வந்து அறுபது நாள் குட்டியாகவும் வந்து இருக்குது, அறுபது நாளுக்கு மேலேயும் வந்து இருக்குது. உங்களுக்கான தரமான குட்டிகளை வந்து நாங்கள் கொடுத்துட்டு வரோம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட கான்டாக்ட் கொடுக்குறோம், ஸ்க்ரீன்லேயும் எங்களோட கான்டாக்ட் கொடுக்குறோம். நீங்கள் வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லை வந்து நீங்கள் டேரெக்டாக நம்மளோட ஃபார்மை வந்து பார்க்கணும் அப்படின்னா கூகுள் மேப் லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த மேப் லிங்க்கை வந்து பயன்படுத்தி நீங்கள் டேரெக்டாக நம்ம ஃபார்மை வந்து நேர்லேயே வந்து வந்து நீங்கள் பார்க்கலாம். எங்களோட ஃபார்மில் பார்த்தீங்கன்னா டெலிவரி வசதியும் உண்டு. நீங்கள் வந்து அதர் டிஸ்ட்ரிக்டில் இருந்தோ இல்லை ரொம்ப லாங்கில் இருந்து வரீங்க அப்படின்னா நீங்கள் அங்கேருந்தே வண்டி கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. நம்மகிட்டே வந்து வண்டி இருக்குது. நீங்கள் இங்கே வந்து நேரில் வந்து குட்டிகளை வந்து பார்த்து செலக்ட் பண்ணிக்கும் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நீங்கள் நம்மளோட வண்டியிலே வந்து டெலிவரியும் வந்து நம்ம உங்களோட ஃபார்முக்கு வந்து டெலிவரியும் கொடுத்துட்றோம். அதுக்கான வசதியும் இருக்குது. இப்போ வந்து குட்டிகள் வந்து என்ன விலைன்னு வந்து நிறைய பேர் கேட்பீங்க. குட்டிகள் வந்து இன்றைய நிலையில் பார்த்தீங்கன்னா வந்து மூணாயிரத்தி எட்நூறுலேருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் சேல் போயிட்டுருக்கு. குட்டிகள் வந்து வாங்கணும்னு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நம்மளை எப்போ வேணாலும் நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நம்மளோட காண்டாக்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து அவைலபிள் இருக்கும். இது போன்ற வாய்ப்புகளை வந்து பயன்படுத்தி எல்லோரும் பயன்பெறணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை போட்டிருக்கோம். நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் யுவராஜ்.